நமக்கு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. மனசுக்கு, சூரியனுக்கு, தோளுக்கு, காலுக்கு, இந்த மாதிரி. அதுல காதலுக்கு அதிதேவதை காமதேவன். பல பேர் அவருக்கு சொல்லுவாங்க அனங்கன். சிவபெருமான் எரிச்சதுனால அவருக்கு உடல் இல்லாம போச்சதுனால அனங்கன்ற பேரும் உண்டு. அவருக்கு ஐந்து கரும்புகள், ஐந்து அம்புகள் உண்டு, கரும்பாலான வில் உண்டு. அந்த கரும்பாலான வில்லுடைய நான் வந்து தேனீக்களால ஆனது. இதெல்லாம் ஒரு உருவகம். அவருடைய ஐந்து அம்புகளுக்கும் அஞ்சு பிளேவர், ஐந்து விதமான நறுமணம் மலர்களால் ஆனது அது. அந்த பஞ்சபானம் சொல்லக்கூடிய அந்த பானங்கள், ஒண்ணு தாமரை, இன்னொன்னு அசோகம், இன்னொன்னு மாம்பூ. இந்த அசோகம் எது அப்படிங்கிறது நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏன் அப்படின்னா பொதுவா அசோக மரம்னு ஒண்ணு நடுறாங்க, அப்படி நெடு நெடுன்னு வளரும், ஊசி இலை காட்டு மரம், அந்த மாதிரி ஒரு மரம் இருக்கு. அதான் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அது எந்த மரம்னு பார்த்துக்கணும். நல்ல ம மலர்கள் உள்ள ஒரு ம மரமா அது இருக்கணும். பஞ்சவடி அப்படிங்கிறதுல இந்த இந்த மாதிரி ஒரு அஞ்சு மரங்கள் வைப்பாங்க. இங்க வந்து பஞ்ச பானம், இது கான்செப்ட் வேற. மாம்பூ, முல்லை, முல்லை, மல்லிகை, முல்லை, அந்த முல்லை, அப்புறம் குவளை. பொதுவாக நீலோத்பலம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல அது சொல்லப்படலாம். தாமரை, அசோகம், மாம்பு, முல்லை, குவளை. பொதுவாக கண்களுக்கு குவளை மலர்களை சொல்றது ரொம்ப சாதாரணம் தமிழ் இலக்கியத்துல. இப்படி ஐந்து மலர்கள் உள்ள அம்புகளை அவர் வச்சிருப்பார். இந்த ஐந்து மலர்கள் உள்ள கணைகளை அவர் ஐந்து விதமான இடங்கள்ல செலுத்துவார். இது ஒரு விதமான உருவகம். சொன்னது மாதிரி ஒரு மனிதனுக்கு உணர்ச்சிகள் எப்படி உண்டாகுது. நம்ம கீதையில அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல ரெண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல இருந்து அறுபத்தஞ்சாவது ஸ்லோகம் வரைக்கும் ஜாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமக அப்படி கிருஷ்ணர் படிப்படியா சொல்றது மாதிரி எப்படி ஒரு எண்ணம் உருவாகுது, எண்ணம் வந்து பற்றுதலா மாறுது, பற்றுதல்ல இருந்து ஆசை வருது, அப்படி அவர் போகிறது மாதிரி நமக்கு உள்ள உணர்ச்சிகள் எப்படி வருது அப்படிங்கிறத அடிப்படையா வச்சு இப்படி ஒரு கற்பனை பண்ணியிருக்காங்க. மார்பை தாமரையால் அவர் தாக்குவார். தாக்கின உடனே உன்மத்தம் அப்படிங்கிற ஒரு போதை, பைத்தியம் பிடிக்கணும் வரும். அடுத்தது மெல்லிய உதடுகளை அசோகத்தால தாக்குவார். தாக்கின உடனே தன்னுடைய துணையை நினைத்து ஏங்கி புலம்ப செய்யும். அது முல்லை அம்பால கண்ணை தாக்குவார், அது உறக்கத்தை கெடுத்துரும். அடுத்தது மாம்பூவால தலைய தடவார், அது காதல் பைத்தியம் பிடிச்சிடும். கடைசியில குவளை மலர் கணையால விரக தாபத்தினுடைய உச்சிக்கே அழைச்சிட்டு போய் உணர்வு இழக்க வச்சிருவார். இந்த காமதேவனுடைய வாகனம் கிளி. நமக்கு எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு வாகனம் இருக்குமே, இவருடைய வாகனம் கிளி. ரதி தேவி இவருடைய சக்தி தேவி. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தேவி சக்தி இருப்பாங்க. இவருக்கு ரதி தேவி. இவருடைய பருவம் வசந்த காலம். நம்ம ஒரு பாஷையில சொல்றதா இருந்தா, தமிழ் சொல்றதா இருந்தா இளவேனில் முதுவேனில், இளவேனில் காலம்.